இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
வாக்குப்பதிவு விழுக்காட்டினை உடனுக்குடன் நிகழ்நேர கண்காணிப்பு முறையில் பதிவு செய்வதற்காக வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு நடத்தப்படும் பயிற்சி முகாமை தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலுக்காக வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு விழுக்காட்டினை நிகழ்நேர முறையில் கண்காணிப்பதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு விழுக்காட்டினை உடனுக்குடன் நிகழ்நேர கண்காணிப்பு முறையில் பதிவு செய்வதற்கான பயிற்சி வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு புதுச்சேரி தேசிய தகவலியல் மையத்தின் நிகழ்நேர வாக்குப்பதிவு கண்காணிப்பு குழுவின் மூலம் 16 மையங்களில் நடைபெற்று வருகிறது. இம்மையங்களில் வானரப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் மற்றும் லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் அரசு பொறியியல் கல்லூரி ஆகிய இடங்களில் அளிக்கப்பட்டு வரும் பயிற்சியை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது இப்பயிற்சியை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை விளக்கமாக கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் மருத்துவ காரணங்களை காட்டி வாக்குப்பதிவு பணியிலிருந்து விலக்கு கோரியவர்களின் விண்ணப்பங்கள் மருத்துவ ஆய்வுக்குழுவிற்கு பரிந்துரை செய்யப்படும் என்றும் விண்ணப்பதாரர்களின் உடல் ஆரோக்கிய நிலை குறித்து மருத்துவ ஆய்வுக்குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் தங்களது அன்றாட அலுவல் பணிக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். விலக்கு கோரியவர்களின் விண்ணப்பங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று மருத்துவ ஆய்வுக்குழு கண்டறிந்தால் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் கூறினார்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.